பொதுவாக சிறப்பு ரயில்களை பொறுத்தவரை இரண்டு வகை உள்ளது. ஒன்று விழா காலங்களில் இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில்கள், மற்றொன்று பொதுமக்களுடைய தேவைக்கேற்ப சிறப்பு ரயில்கள் தொடர்ந்து இயக்கப்படும். அதன் அடிப்படையில் மதுரை கோட்டத்தில் திருநெல்வேலியை மையமாக வைத்து இயக்கப்பட்டு வந்த ரெகுலர் சிறப்பு ரயில்கள் தற்போது திடீரென நிறுத்தப்பட்டுள்ளது. இதில் ஒரு சில ரயில்களை நீட்டிப்பதற்கான பரிந்துரையெல்லாம் அனுப்புனாங்க, ஆனால் அதற்கான ஒப்புதலானது வழங்கப்படவில்லை. மேலும் நேற்றைய தினம் பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆய்வானது நடைபெற்றது. அதில் திறப்பு விழா தேதி, அதே போல புதிய ரயில்கள், மேலும் ராமேஸ்வரம் ரயில் நிலைய மறுசீரமைப்பு போன்ற பல்வேறு விதமான அப்டேட்ஸ் கொடுத்திருக்காங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் ஆர் என் சிங் தலைமையில் நேற்றைய தினம் பாம்பன் புதிய ரயில்வே பாலம் மற்றும் ராமேஸ்வரம் ரயில் நிலையங்களில் ஒரு ஆய்வானது நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் ரயில்வே பாலத்தில் திறப்பு விழாவிற்கான ஒத்திகையானது மூன்றாவது முறையாக தெற்கு ரயில்வே பொது மேலாளர் மற்றும் மதுரை கோட்ட மேலாளர் தலைமையில் நடைபெற்றது. ஏற்கனவே இரண்டு முறை இந்த திறப்பு விழாவிற்கான ஒத்திகையானது பாம்பன் பாலத்தில் நடைபெற்றது. சாலை பாலத்தில் நின்று கொடியசைத்து ரயில்களை இயக்கி இதற்கான சோதனை நடத்தினாங்க. மேலும் கடலோர காவல் படையின் கப்பலானதும் இந்த பாலத்தை கடந்து சென்றது. இந்நிலையில தான் நேற்றைய தினம் மூன்றாவது முறையாக பொது மேலாளர் தலைமையில் இந்த ஒரு ஆய்வானது நடைபெற்று இருக்கின்றது. அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு தற்போது பல்வேறு ரயில்கள் ராமேஸ்வரத்துக்கு செல்கிறது காலியாக. இதில் எப்போது பயணிகளுடன் ரயில்கள் இயக்கப்படும் என பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் இந்த புதிய பாம்பன் பாலம் திறப்பு விழாவிற்கு தற்போது தயாராக இருக்கின்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பொது மேலாளர் அவர்கள் தந்த பேட்டியை நம்ம பார்க்கலாம்.
One month it should be open.
Sir, Rameswaram railway station uh, work from uh, how many percentage, sir?
Ram- Rameshwaram railway station is also being revamped in anticipation of increased traffic after resumption of services. So uh, that work will also be completed within next uh, six seven months.
Sir, next month any more new train?
Uh, so with opening of this new bridge, some new train services may also be announced from and uh, Rameshwaram.
Sir, where will be where will be the bridge opening ceremony, please?
Huh?
Where will be bridge opening ceremony, please? Please.
Ceremony.
Please.
So the, the flag off might be from here, and there could be some public function also in uh, Rameshwaram city.
Thank you, sir.
Thank you, thank you, sir.
Pamban புதிய பாலம் திறப்பு விழா தொடர்பாக தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் ஆர் என் சிங் அவர்கள் செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியானது, பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிப்ரவரி மாத இறுதி அல்லது மார்ச் மாத துவக்கத்தில் திறந்து வைப்பார் அப்படிங்கிறது தெரிவித்திருக்கின்றார். மேலும் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பாம்பன் பாலம் திறக்கப்படுகிறதா என்கிற கேள்விக்கு தற்போது வரை எந்த ஒரு தேதியும் உறுதி செய்யப்படவில்லை அப்படிங்கிறதையும் தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே போலவே ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தின் மறுசீரமைப்பு பணிகளானது அறுபது சதவீதம் நிறைவடைந்து விட்டதாகவும், ராமேஸ்வரம் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகள் நூறு சதவீதம் வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் நிறைவடையும் அப்படிங்கிறதையும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ராமேஸ்வரத்திலிருந்து புதிய ரயில்கள் ஏதேனும் இயக்கப்படுமா என்கிற கேள்விக்கு புதிய பாம்பன் பாலம் திறக்கப்படும் பொழுது புதிய ரயில்கள் இயக்கப்படும் என்கிறதையும் தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஏற்கனவே ஒப்புதல் வழங்கப்பட்டு ஒரு ரயில் காத்திருக்கின்றது, மங்களூர் ராமேஸ்வரம். இது தவிர சில ரயில்கள் அகமதாபாத், ஹூப்ளி, செகந்திராபாத், தாம்பரம் போன்ற ரயில்களும் காத்திருக்கின்றது. மேலும் நீட்டிப்பிற்காக திருவனந்தபுரம் மதுரை அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலும் காத்துக் கொண்டிருக்கின்றது.
எனவே புதிய பாம்பன் பாலம் திறக்கப்படும் பொழுது கண்டிப்பாக புதிய ரயில் இயக்கப்படுவது உறுதி. அது தாம்பரம் தினசரி ரயிலாக இருக்கலாம், மங்களூர் ரயில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் சில ரயில்கள் அகமதாபாத், ஹூப்ளி, செகந்திராபாத், மைசூர் போன்ற பல்வேறு விதமான பரிந்துரைகள் இருக்கின்றது. எனவே கண்டிப்பாக பாம்பன் பாலம் திறக்கப்படும் பொழுது நாம் புதிய ரயில்களை எதிர்பார்க்கலாம். எனவே தற்போது வரை தேதியானது உறுதியாக தெரியவில்லை. ஆனால் பிப்ரவரி மாத இறுதி அல்லது மார்ச் மாத துவக்கத்தில் பாம்பன் பாலம் திறக்கப்படுவது உறுதி என்பதை தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். பாம்பன் சாலை பாலத்தின் மீது நின்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாலத்தை திறந்து வைத்து ராமேஸ்வரத்தில் பொதுமக்களுக்கான நிகழ்ச்சி நடைபெறும் அப்படிங்கிறதை தெரிவித்திருக்கிறாங்க. எனவே இது தொடர்பான அறிவிப்புகள் மிக விரைவில் வரும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது பொது மேலாளர் வந்ததற்கான காரணம் என்னவென்றால் பாம்பன் பால திறப்பு விழாவின் ஒத்திகை மற்றும் ராமேஸ்வரம் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகளை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார். எனவே பாலத்தின் அனைத்து கட்ட பணிகள் முடிக்கப்பட்டு திறப்பு விழாவிற்கு தயாராக உள்ளது. பாலத்தில் எந்த ஒரு சிக்கலும் தற்போது கிடையாது. மண்டபம் வரை வரக்கூடிய அனைத்து ரயில்களும் தற்போது ராமேஸ்வரத்துக்கு செல்லுகிறது. பயணிகள் இல்லாமல் பராமரிப்பு மற்றும் நீர் நிரப்புதல், சுத்தம் போன்ற பணிகளுக்காக. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வந்த ரெகுலர் சிறப்பு ரயில்கள் தற்போது திடீரென நிறுத்தப்பட்டுள்ளது. சிறப்பு ரயில்களை பொறுத்தவரை விழா காலங்களில் ஒரு நாள் அது இரண்டு நாள் இது போன்ற சில சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். ஆனால் ஒரு சில சிறப்பு ரயில்கள் வாராந்திர சிறப்பு ரயிலாகவே பல மாதங்களுக்கும் பல வருடங்களுக்கு மேலாகவும் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த சிறப்பு ரயில்களுக்கான கடைசி சேவையானது கடந்த ஜனவரி இறுதியுடன் நிறைவடைந்து விட்டது. இந்நிலையில தான் இந்த ரயில்களை பொதுமக்கள் அதிக அளவில் வாரந்தோறும் பயன்படுத்தி வந்த நிலையில் இந்த ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையானது பொதுமக்களிடையே எழுந்திருக்கின்றது. திருநெல்வேலியை மையமாக வைத்து மூன்று வாராந்திர சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வந்தது. திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை வழியாக ஒரு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயிலும் தற்போது தனது பயணத்தை நிறைவு செய்துவிட்டது. அதே போலவே திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு ஒரு சிறப்பு ரயில் தென்காசி, ராஜபாளையம், மதுரை, பழனி வழியாக இயக்கப்பட்டு வந்தது. அந்த சிறப்பு ரயில் சேவையும் கடந்த வாரத்துடன் நிறைவடைந்து விட்டது. இதே போலதான் திருநெல்வேலி ஷாலிமார் இடையே இயக்கப்பட்டு வந்த ஏசி சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, திருவண்ணாமலை, சென்னை வழியாக இயக்கப்பட்டு வந்த இந்த ரயில் ஒரு முழுவதும் ஏசி வகையிலான சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயிலை மேலும் சில வாரங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அதற்கு தற்போது ஒப்புதல் வழங்கப்படவில்லை. இந்த சிறப்பு ரயிலின் சேவையானது கடந்த வாரத்துடன் தனது பயணத்தை நிறைவு செய்துவிட்டது. இந்த ரயில்களை எல்லாம் வாரந்தோறும் ஏராளமான பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் தற்போது திடீரென நிறுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்களை ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. எனவே தொடர்ந்து இந்த சிறப்பு ரயில்களை இந்த வழித்தடங்களில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுமக்களிடையே எழுந்திருக்கின்றது. தற்போது இந்த மூன்று சிறப்பு ரயில்களுமே இயக்கத்தில் கிடையாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.